நண்பர்களுக்கு வணக்கம். இன்று இந்த காணொலியில் நாம் பார்ப்பது ஒரு திசையை கணிப்பது எப்படி. இந்த ஒரு ஒரு திசைனா ஒரு கிரக திசை வரப்போகிறது, அது எந்த அளவுக்கு நல்லது செய்யுமா கெடுதல் செய்யுமா என்பதை கணிக்கிறது. எதை வச்சு கணிப்போங்கிறத இந்த வீடியோல நாம தெளிவாக பார்க்க போறோம். முதலாவதாக நாம் அந்த கிரகத்துடைய பலத்தை தெரிஞ்சு கொள்ள வேண்டும். எந்த மாதிரியான பலத்தில் உள்ளது. அதற்கு முதன்மையானது ஸ்தான பலம். ஸ்தான பலம். இரண்டாவது சாரம். அந்த கிரகம் வாங்கிய சாரம், யாருடைய சாரம் வாங்கியிருக்கு, எத்தனாம் அதிபதி சாரம் வாங்கியிருக்கு, அதை முதல்ல ரெண்டாவது பார்த்துக்கணும். மூன்றாவதாக என்னுடைய ஆசான் ஆதித்ய குருஜி சொல்லக்கூடிய சுபத்துவ பாவத்துவம். சுபத்துவம் பாவத்துவம் பாவத்துவம். நான்காவதாக பார்வை பலம். எந்த கிரகம் பார்க்குது, பார்வை பலம். ஐந்தாவதாக சேர்க்கை. எந்த கிரகத்துடன் சேர்க்கை உள்ளது, சேர்க்கை எந்த கிரகத்துடன் சேர்ந்து உள்ளது, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, இதெல்லாம் வச்சுதான் நம்ம கிரகத்தை கணிக்கணும். ஐந்தாவது. ஆறாவதாக ஒரு தசநாதர் என்றால் அவருக்கு சஷ்டாஷ்டகமாக எத்தனை கிரகங்கள் உள்ளது, அவருக்கு சஷ்டாஷ்டகமாக எத்தனை கிரகங்கள் உள்ளது. இப்ப உதாரணத்துக்கு தசநாதன் இங்கே இருக்கிறார் என்றால் அவரிலிருந்து ஆறு எட்டாக ஆறு எட்டாக எத்தனை கிரகம் உள்ளதோ அதை நாம் கணக்கிடணும். ஆறு எட்டு சஷ்டாஷ்டகம். இதெல்லாம் கணக்கெடுத்துதான் ஒரு கிரகம் இந்த திசையில் எந்த மாதிரி பலன்களை செய்யும், நல்லது செய்யுமா கெடுதல் செய்யுமா. இதை வச்சு நம்ம ஒரு ஜாதகத்தை பலனை இப்படித்தான் நான் எடுக்கிறேன். இதை வச்சு நம்ம எடுக்கணும். முதலாவதாக ஸ்தான பலம், இரண்டாவதாக சாரம், மூன்றாவது சுபத்துவ பாவத்துவம், நான்காவதாக பார்வை பலம், ஐந்தாவதாக சேர்க்கை, ஆறாவதாக ஆறு எட்டு. இப்ப உதாரணத்துக்கு சஷ்டாஷ்டம் ஆறு எட்டாக ஒரு தசநாதனுக்கு இரண்டு கிரகங்கள் மூன்று கிரகங்கள் இருந்தாக அந்த தசை முடிஞ்சிடும். ஏன்னா ஒரு நல்லா நடக்கும், சஷ்டாஷ்டம் திருப்பி வீழ்வார், திருப்பி நல்ல புத்தி வரும், சஷ்டாஷ்டம் வீழ்வார். அப்ப ஒரு அந்த திசையே என்பது ஒரு முழுமையான பலன்களை செய்யாது. சஷ்டாஷ்டகம் மிக முக்கியமானது, ஜோதிடத்தில் கவனிக்க வேண்டிய விஷயம். ஸ்தானங்களை பார்க்கிறோம். அடுத்து சாரம். யாருடைய சாரம்? இப்ப எவ்வளவு பெரிய யோக திசையா இருக்கணும், எவ்வளவு பெரிய யோக திசையா இருக்கணும். அவர் ஆட்சி உச்சம் பலம் பெருந்தி சுபத்துவத்தோட இருக்கட்டும், ஏதோ இங்கே சாரம் ஆறு எட்டு கூடியவர்களுடைய சாரத்தில் அந்த கிரகம் நின்று விட்டதால் கண்டிப்பாக அந்த பலன்களை முழுமையாக செய்யாது. ஆறு எட்டுக்குரியவர் சாதிக்கக்கூடிய கிரகம் முழுமையாக அந்த பலன்களை செய்வது இல்லை. இப்ப நான் உதாரணமாக ஒரு கட்டம் போட உங்களுக்கு காட்டுறேன்.
இது நம்மளுடைய தொடர்பு எண். இந்த எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய ஜாதக பலன்களை தெரிந்து கொள்ளலாம். எழுபது பத்து எழுபத்தி மூணு பதிமூணு அறுபத்தி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்பதான் மக்களுக்கு போய் சேரும். என்னோட கருத்துக்களை மக்களுக்கு சேர்க்கணும். அவ்வளவுதான் நம்மளுடைய எண்ணங்கள். இப்ப உதாரணமாக ஒரு கட்டம் போறோம்னு வச்சுக்கோங்க. தனுசு லக்னம் போறேன். லக்கணத்தில் குருவை போடுகிறேன். லக்கணத்தில் குருவை இங்கே போடுறோம். சுக்கிரன் இங்கே, சுக்கிரன் இங்கே போடுறோம். இங்கே இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் குரு இருப்பதா வச்சுக்கோங்க. குரு இருக்காரு. இந்த தசை இந்த குரு சுக்கிரன் இங்கே இருந்தா ஒரு பலன், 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 இங்கே இருந்தா ஒரு பலன். இப்போ இந்த சுக்கிரனுடைய சாரம் வாங்கி இந்த குருதசை நல்ல பலன்களை தராது. லக்கணாவே இருந்தா கூட ஏன் அவர் ஆறாம் அதிபதி சாரம். ஆனால் சுக்கிரன் இங்கே இருந்தா பாதிப்புகள் அதிகமா இருக்கும். பாதிப்புகள் அதிகமா. என்ன பாதிப்புகள்? கடன், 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 சண்டை, வம்பு, வழக்கன். ஜாதகர் லக்னாதிபதி குருசையிலே அலைந்து கொண்டு இருப்பார். நீங்க கண்டிப்பா சாரத்தை எடுக்கவே வேணும். என்னுடைய ஆசம் சொல்றார் சொல்கிறார் சாரத்தை பார்க்க வேண்டாம் என்று. ஆனால் நான் என்னோட அனுபவத்தில் நான் கண்டிப்பாக சாரத்தை பார்க்கிறேன். சாரம் பார்க்க வேண்டும். சாரம் ஒரு முதன்மையான அங்கம். இப்போ பொதுவாக நாம் பலன் எடுப்பதற்கு சாரத்தை பார்க்க வேண்டும். உள்பலன், துணை பலன் என்று சொல்லுவோம். துணையாக இப்போ ஒரு திசை இப்படி நடக்குது, இந்த மாதிரி கஷ்டம், அது உள்ளே பார்க்கணும்னா யாரால கஷ்டம் வந்திருக்கு, எதனால் கஷ்டம், இதை பார்ப்பதற்கு கண்டிப்பாக நாம் சாரத்தை எடுத்து ஆக வேண்டும். சாரத்தின் படி பலன்கள் நடக்கிறது. இப்போ இந்த லக்கணத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு சுக்கிரனுடைய சாரம் வாங்கி சுக்கிரன் இங்கே ஆறாம் இடத்தில் இருந்தால் கடன் வம்பு வழக்கு கோர்ட்டு பிரச்சனைகளில் மாட்டுவார். இங்கே இருந்தா என்ன ஆகும்? இங்கே உடல்நல குறைபாடுகள் அல்லது வீடு கட்டி கடலில் மாட்டுவார். இது போல ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் அது சுக்கிரன் எங்கே இருக்கோ அதை பொறுத்து மாறுபடும், பலன்கள் மாறுபடும். சரிங்களா? கண்டிப்பாக இப்ப இந்த நம்ம வீடியோ சொன்னபடியாக ஒரு திசையை கணிப்பதற்கு நமக்கு தேவையானது என்னவென்றால், முதன்மையானது ஸ்தானபலம், இரண்டாவதாக சாரம், மூன்றாவதாக சுபத்துவ பாவத்துவம், நான்காவதாக பார்வை பலம், ஐந்தாவதாக சேர்க்கை பலம், ஆறாவதாக சஷ்டாஷ்டகமாக இத்தனை கிரகங்கள் இருக்கு. இதை வச்சுதான் ஒரு ஒரு திசையை நம்ம ஜட்ஜ் பண்ணணும். இந்த கிரகம் இப்படி செய்யும், இப்படி செய்யுங்கிறத நம்ம ஜட்ஜ் பண்ண வேண்டும். இத்தனை முறைகளை வைத்து தான். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி. நீங்க நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி.